துதியும் மகிமையும் ஞானமும் ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் பல ஆமென் என்றார்கள்.
ம் ம்
அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன், வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார்? எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அது உமக்கே தெரியும் என்றேன்.
ஆ.
அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள்.
இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள்.
இவர்கள் தங்கள் அங்கி ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள்.
இது அவங்களுடைய குவாலிஃபிகேஷன். இந்த சபையிலேருந்து வந்தவங்க, இந்த சாதியிலேருந்து வந்தவங்க, இந்த பாஸ் ஒன்றும் கிடையாது. இப்ப தூதன் கேட்கிறாரு, இவங்க யார் அப்படின்னு. ஆ ஐயோ, யோவான் கேட்கிறாரு யாருன்னு. தூதன் சொல்றாரு, அவருடைய முதல் குவாலிஃபிகேஷன் இவர்கள் மிகுந்த உபத்திரத்திலிருந்து வந்தவர்கள். அப்ப மிகுந்த உபத்திரத்திலிருந்து வந்தாதான் அங்க போய் நிக்க முடியும். சரியா? உபத்திரவத்துக்கு விலகி விலகி ஓடனவங்க வர முடியுமா? முடியாது. ரெண்டாவது, தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். அப்படின்னு அர்த்தம் என்ன?
ஆ
அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்திலே தோய்த்து வெளு
வாசல் வாசல்
ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்தி இருக்கிறது.
இல்ல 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 அங்கிகளை உடுத்தினவர்கள் இல்ல, அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தத்திலே தோய்த்து
இரத்த சாட்சியம்.
நீ அழகா தெரியுது, ஆஃப் பண்ணு.
வெளுத்தவர்கள். அப்படி இல்ல
இரத்த சாட்சியம். பாவ மன்னிப்பு
இல்ல இல்ல அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தத்திலே தோய்த்து வளர்த்தவர்கள்னு அர்த்தம் என்ன? இவங்க வெள்ளை அங்கி உடுத்தி இருக்காங்க.
இயேசு ம்
வாழ்க்கையில உள்ள உபத்திரவத்து நிமித்தமாக அங்கி அழுக்காகுது. அப்படின்னா என்னன்னா, ஜீவியம் நஷ்டப்பட்டு போகுது. ஏதோ ஒரு வகையில ஜீவி நஷ்டப்பட்டு போகுது, வெள்ளை அங்கி அழுக்காகுது. அதை சுத்தம் பண்றதுக்கு வெளியே உள்ள வாஷிங் மிஷினோ சோப்பு பவுடரோ சர்ஃபோ சோப்போ உதவில்லை. அவங்க அதை அழுக்காட்டி போட்டுறவன் இல்லை, நேரே ஆட்டுக்குட்டியின் ரத்தத்துக்கு போறாங்க. ஆட்டுக்குட்டியின் ரத்தம்னா என்னன்னா, வாழ்க்கையில ஒரு பாவம் ஒரு மீறுதல்கள் வரும்போது தேவ சமூகத்துல மறுபடியும் போய் அந்த மனசாட்சி சுத்தமாகிறது வரையிலையும் தேவ சமூகத்துல உட்கார்ந்து தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி இயேசுவின் ரத்தத்தால மறுபடியும் சுத்திகரிக்கப்பட்டு தங்கள் மனசாட்சி சுத்தமாகிறது வரையிலும் வெயிட் பண்றது.
போய்
அங்கிகள் ஆட்டுக்குட்டியாருடைய ரத்தத்தில் தோய்த்து வழுக்கிறதுக்கு தான். அப்போ யாருக்கும் அழுக்கு அடையும், அழுக்கு அடையான்னு சொல்ல முடியாது உலகத்துல. அப்படிப்பட்ட தீமைகள் வரும்போது இவங்க போக வேண்டிய இடம் ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம்.
ஃபோன் எங்க?
ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம், ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்துல தோய்த்து வெளுத்தவங்க அங்க வந்து நிற்பாங்க.
யூடியூப்ல பண்ணிட்டேன்.
சரியா? அப்ப உபத்திரவங்கள் சின்ன சின்ன மீன்கள் வரும்போது என்ன செய்யணும்? நாம கடந்து முறுமுறுக்கணும். ஏன் தான் எனக்கு இப்படி வருதோ
இப்படி முறுமுறுக்க கூடாது.
அப்படின்னு முறுமுறுக்க கூடாது. தோத்திரம் பண்ணணும், முறுமுறுக்க கூடாது.
உபத்திரவத்திலே பொறுமையாக.
இப்ப நான் ஒரு ஜெயகீதம் பாடிடுவோம், ஒரு பாட்டை பாடினா பத்தியா, இதை இருதய வேதனை உன் பங்கு, சோர்ந்திடாய் அவர் சபையை மேகம் இதில் அவர் உயர்த்திடுவார். உபத்திரவங்களின் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும். பவுல் என்ன சொன்னாரு எபேசு சபைக்கு? அநேக உத்தரவுகளின் வழியா பிரவேசிக்க வேணும். சொன்னாததை சொன்னேன்னு சொல்லுவாங்க, எடுக்காததை எடுத்தேன்னு சொல்லுவாங்க, இல்லாததை உண்டுன்னு சொல்லுவாங்க. கர்த்தருடைய நாமத்தில் துன்பப்படும் போது சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் அங்கே வெள்ளையா இருக்கும். இருக்க முடியுமா நமக்கு? முடியல. முடியணும். அதுதான் ஜெயஜீவி, அதுதான் ஜெயஜீவி. இப்ப என்ன செய்யணும்னாக்க, அங்கிகள் அழுக்கடைவது சகஜம். அழுக்கடையாம ஒருத்தருக்கும் இருக்காது. அழுக்கு அடையும் போது நம்ம உடனே தெய்வ சமூகத்துல போய் உட்கார்ந்து இழந்து போன சந்தோஷத்தை பெறுகிறது வரையிலே இருந்துட்டே இருக்கணும். உட்கார முடியாட்ட முடியா கூட கண்ணீர் வரும், அழுக வரும், பெருமிச்சு வரும். அப்படியே இருந்திருந்தே வந்து பழைய சந்தோஷம் வந்துடும். அது வரை தெய்வ சமூகத்துல இருக்கணும். சரியா? இதுதான் அந்த ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்துல தோய்த்து வெளுத்த கதை.
வெள்ளை அங்கி தரித்திருக்கவங்களோட குவாலிஃபிகேஷன், வெள்ளை அங்கி தரித்தவர்களின் குவாலிஃபிகேஷன்.
ஆஹ் என்னது? ஆஹ் ரெண்டு. ஒண்ணு மிகுந்த உபத்திரத்திலிருந்து வந்தவர்கள்.
மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள்
ரெண்டு, அங்கிகளை ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். அங்க நிக்கிறாங்க.
விழுந்தாலும் திரும்பி குற்ற மனசாட்சி நீங்க ஆண்டவரோட சமூகத்துல ஆராய்ஞ்சு பார்த்து வந்துடும்.
ஆஹ் ஆமா ஆமா, சமூகத்துல வந்துடணும் வந்துடணும். அடுத்தவ நீ அதனாலதான் கிட்ட என்னால நீ கிட்ட அதில் கிடையவே கிடையாது.
அந்த சங்கீதம் ஐம்பத்தொன்னு
சரியா? ஆஹ் சங்கீதம் ஐம்பத்தொன்னு அவர் பப்ளிக். என்ன பிள்ளை அது? நீ என்ன செய்யறேன்னு எனக்கே தெரியல.
இந்த வீடியோ
லைவ் லைவ் அதுல போயிட்டு இருக்கு.
ஸ்தோத்திரம்.
ம்.
அதனால வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது உங்களுக்கெல்லாம் நான் என்னத்த சொல்லுவேனே தெரியல. நீங்க எப்படி இந்த பிள்ளைகளை செல்லமா வளர்த்துறது போல நீங்களும் கர்த்தருக்குள்ள செல்லமா வளர்ந்துட்டீங்க. அடியும் உடியும் உதையும் நிந்தையும் பாடும் அனுபவிச்சும் பட்டு பட்டு இருந்தாங்க. உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா தெரியாது ஜெயஜீவி. இப்போது ஒரு சின்ன நிந்தை தாங்க முடியல, போய் உட்காந்து அழுதுறீங்க. நான் எல்லாம் தொடச்சிட்டே போயிடுவேன், போங்கடா.
ஆமென்.
உண்மையில நான் சொல்றேன். என்னென்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆ இதுதானே சொல்ல முடியும், நீ என்னதான் செய்ய முடியும்னு கேட்டுருவேன். ஏன்னா அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டு நம்மளை இனி யாரும் அசைக்க முடியாது அப்படின்னு. ஒரு காலத்துல நாங்களும் உட்காந்து அழுதாவும் தான் அப்படி சொல்லிட்டாங்க.
வளர்ச்சி, இப்போ உங்களுக்கு வளர்ச்சி, நாங்க வளர்ந்துட்டு இருக்கோம்.
ஆ ஆமா ஆமா. ஒரு சமயத்துல நாங்க ஊட்டியில இருக்கும்போது ஒரு ஊழிய ஒரு வீட்டுக்கு பிக்னிக் போ விசுவாசி ஊட்டியில நாங்க எனக்கு நான் ஃபர்ஸ்ட் பையனுக்கு ஃபீட் பண்ற நேரம் பழம் சாப்பிட மாட்டாங்க, தயிர் சாப்பிட மாட்டாங்க, பிள்ளைகளுக்கு சளி பிடிக்கும் அப்படின்னு. அப்ப நானும் ஃபீட் பண்ற தாய் இன்னொரு சகோதரியும் ஃபீட் பண்றாங்க. ரெண்டு பேரும் ஃபீட் பண்ண போயிருக்கிறோம். நான் எந்த வீட்டுல போனாலும் இன்னைக்கு வரையிலையும் கிச்சன்ல போகவே மாட்டேன். என் மாமியார் வீட்டுல நான் அவங்க மாமியார் சாகிற வரை உப்பங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது, பார்க்கவே மாட்டேன். ஆனா நாங்க அன்னைக்கு போன பத்தி அந்த வீடு, அந்த வீட்டுல உள்ள சகோதரி வெளியே போயிட்டாங்க. இது எல்லாரும் அறிய வேண்டிய சத்தியம். வீட்டுல உள்ள சகோதரி வெளியே போயிட்டாங்க. நானும் நாங்க விசுவாசி எல்லாம் போயிருக்கிறோம். நானும் ஃபீல் பண்றேன், இன்னொரு சகோதரி ஃபீல் பண்றோம். அப்போ அந்த சகோதரியும் அவங்க உறவினர்களையும் சேர்ந்து என்ன செஞ்சுட்டாங்க, நேரு கிச்சனுக்கு போயிட்டாங்க. கிச்சனுக்கு போய் கொஞ்சோண்டு பால் இருந்ததை அவங்க டீ போட்டு குடிச்சுக்கிட்டு எனக்கு ஒரு சின்ன டம்ளர்ல காப்பி கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு வந்து மோர் குடிக்கக்கூடாது. அந்த பா அந்த டீ வாயில வைக்கும்னு இன்னொருத்தவங்க வந்துட்டாங்க. நான் வாயில வைக்காம அவங்களுக்கு கொடுத்துட்டேன். அந்த டீ நான் டேஸ்ட் பண்ணவே இல்லை, கண்ணால பார்த்து வச்சு. அந்த வீட்டுல ஒரு மாமியார் இருந்தாங்க. அந்த மாமியார் அந்த மகன் வந்த உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏன் நாங்க இங்க வெளியே போகும்போது பையனுக்கு பால்ல மூட்டு கொண்டு போயிருக்கிறேன், அது நாங்க டீ போட்டு போயிட்டு நாங்க பேக் எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த இடம் பார்க்க போறோம், சுற்றி பார்க்க போனோம். அந்த கிழவி என்ன செஞ்சிச்சு, வீட்டுல இருந்தது என்னோட ஜீவன் மனைவியும் இருந்த பால்ல டீ போட்டு குடிச்சுக்கிட்டு மீதியை செம்பளை ஊற்றி கொண்டு போனாங்கன்னு மகன்கிட்ட சொல்லிடுச்சு. இது ரொம்ப நாள் போன அத்தனை பேரும் எல்லாம் டீ போட்டு குடிச்சாங்க. எனக்கு இவ்வளவு கொடுத்தாங்க, நான் வாய் வைக்கணும்னு இன்னொருத்தருக்கு வந்தாங்க, நான் குடிச்சேன். ஆனா என் பிள்ளைக்கு நானு கொண்டு போய் பார்த்துக்கிட்டு மகன் வந்த உடனே சொல்லிடுச்சு, இந்த மாலை எல்லாம் மாஸ்டரும் பொண்டாட்டியும் டீ போட்டு குடிச்சுக்கிட்டு மீதி செம்பளை ஊற்றி கொண்டு போனாங்க. அந்த மனுஷன் அவன் மனைவி எங்க வீட்டுல இல்லை, மனைவி வந்தோன்னு இதை சொல்லிட்டான். அந்த மனைவி எங்கிட்ட நெருங்கி போனான். ரொம்ப நாளைக்கு போறோம் அது இப்படி சொல்லி இப்படி சிஸ்டர் அப்படின்னு. ஏசப்பா அந்த எண்ணெய் என் உள்ளத்தை விட்டு நீங்க எவ்வளவு நாளாச்சுன்னு சொல்ல முடியாது சொல்லிட்டாங்களே. இப்ப எல்லாம் எவ்வளவு எவ்வளவோ கேட்கப்படுறேன், அப்படியா இதான் நான் சொல்ல முடியுமா, பொடின்னு சொல்லிடுவேன், பண்றதே கிடையாது சரிதா. அதனால இப்படி எல்லாம் சொல்லுவாங்க ஊழியத்துல. இதெல்லாம் நாங்க சகிச்சு வந்தோம். அதனால இல்ல எடுத்த நீங்க வந்து இது நமக்கு மட்டும் இல்லை, அப்போ சில நீங்க பவுலையே சொன்னார். நம்ம எல்லாருக்கும் தெரியும் பவுல் யாருன்னு. பவுலை பார்த்து ஒரு முறை கேட்டாங்க, நீ நாலாயிரம் கொலைபாதகரை எகிப்துக்கு கொண்டு நீ நாலாயிரம் கொலைபாதகரை எகிப்துக்கு கூட்டிட்டு போன கொலைபாதகன் தானேன்னு கேட்டாங்க பவுல். இல்லையா? இயேசுவை பிசாசு பிடிச்சவன் சொன்னாங்க. அதனால நம்மவே அப்படி சொல்லத்தான் செய்வாங்க. நம்ம இதெல்லாம் கேட்க என்ன செய்யணும், பாத்திரவானா இருக்கும். அப்படி இருந்தாதான் நாம அந்த ஜெய ஜீவியை பெற்று அந்த கும்பல்ல வந்து நிக்க முடியும். சரியா? இது ஒண்ணு உங்களுக்கு சொல்ல வேண்டியது. இனி ஒண்ணு, இது உயிர்த்தெழுதல் பற்றியே, உயிர்த்தெழுதல் பற்றி சொல்லணும் பிள்ளைகளை. உயிர்த்தெழுதல், உயிர்த்தெழுவோம் இல்ல, உயிர்த்தெழுதலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உயிர்த்தெழுதல்
ஆண்டவர் வரும்போதுதான் உயிர் தெழுவோம் அப்படிங்கிற ஒரு தெரியும். அவர் வருகையின் போதுதான் நாங்க உயிர் தெ-
அப்படி இல்லையே, எடுத்துக்கொள்ளப்படுறதே உயிர்த்தெழுதலாம்.
முதலாவது உயிர்த்தெழுதல் இயேசு. முதலாவது மருத்துவ உயிர்த்தெழுந்தது இயேசு.
எஸ்.
சரீரத்தோட உயிரோடு எழுந்தார். இயேசு உயிரோடு இருக்கும் போது, இயேசு மாம்சத்துல இருக்கும் போது சிலரை மரணத்திலிருந்து எழுப்பினார். அவங்க மறுபடியும் செத்தாங்க. லாசரு எழுப்பினாரு, நான் மகன் எழுப்பினாரு, மகன் எழுப்பினார். அவருடைய தூக்கத்திலிருந்து எழுப்பணும் போல. ஆனால் இயேசு மரித்தோரிலிருந்து இதே சரீரத்தோட எழுப்பி பரலோகத்துக்கு போனார். நாமும் அதே போல எழும்புவோம். அப்ப மரித்தோரில் முதல் பலன் கர்த்தராகிய இயேசு முதல் பலன். இரண்டாவது வரிசையில வர்றது ரகசிய வருகையில போற மணவாட்டி.
ரகசிய வருகையில போற சபை, சபை அவ்வளவு மணவாட்டின்னு சொல்லுவாங்க, அல்லது சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறது.
மணவாட்டி.
சபை அதுதான் ரெண்டாவது உயிர்த்தெழுதல். பைபிள் எழுதாத ரெண்டாவது உயிரோடு எழும்புற பதினோராம் அதிகாரத்தில் உள்ள ரெண்டு சாட்சிகள்.
அப்படிலாம் பென்சில்ல தான் எழுதுறேன்.
வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரத்தில் உள்ள ரெண்டு சாட்சிகள்.
இரண்டு
மூணாவது உயிரோடு
ரெண்டாவது வந்து சபை,
ரகசிய வருகை
ரகசிய வருகையில் சபை எடுத்துக்கொள்ளப்படுவது.
மணவாட்டி சபை
சபை.
அதாவது இயேசு வரும்போது ஆவி ஆத்மா சரீரத்தில் பரிசுத்தமாக்கப்பட்டவங்க உயிரோடு எழும்புவாங்க. ஆவி ஆத்மா சரீரத்தில் பரிசுத்தமாக்கப்பட்டவங்க மறுரூபமாக்கப்படுவாங்க. இது உயிர்த்தெழுதல் இரண்டாவது படி. மூணாவது உயிர்த்தெழுதல் படி ரெண்டு சாட்சிகள். வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரத்தில் உள்ள ரெண்டு சாட்சிகள். சரியா? நாலாவது உயிரோடு எழும்புறது எழுதுறீங்களா?
ம்.
நாலாவது உயிரோட எழும்பின வரிசை யாதுன்னு சொன்னாக்க, இயேசுவின் அந்த பகிர் பகிரங்க வருகையில எல்லாரும் எழும்புவாங்களா? கர்த்தர் ஆரவாரத்தோடு பிரதான தூதர் சத்தத்தோடு தெய்வ காலத்திலிருந்து வானத்தில் இறங்குகிறோம். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தோர் முதலாவது எழுந்திருப்பார்கள். அப்பின்பு உயிரோடு இருக்க நாம உயிரோடு எழுந்திருப்போம். அடுத்து உயிரோடு எழும்புறது யாருன்னாக்க, உபத்திரவ காலத்துல இரத்த சாட்சிகள், முத்திரையை தரிக்காமலும் நாமத்தின் லக்கத்தை தரியாமலும்.
சொல்லப்பட்டதுல இருந்து அந்த கர்த்தரை விசுவாசிச்சு ஐயோ நம்ம போகலேன்னு குத்துண்டு நம்ம எப்படியாவது முத்திரையை தரிக்காம இருக்கணும் அப்படின்று இறக்குறவங்க தான் கிறிஸ்துவுக்குள்
அவங்களும் முதலாம் வருகைக்கு பாத்திரவான் இல்லாதவங்க பட்டிருப்பாங்க ஆயிரம் வருஷம் முடிகிறது வரையிலையும். வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை நேற்று படிச்சோமா? மரணமடைந்த மக்கள் அந்த ஆயிரம் வருஷம் முடியும் வரையும் உயிரடையவில்லை.
ஆமா, மரணம் மற்றது அந்த ஆயிரம் வருஷம் முடிவு வரையும் உயிரடையவில்லை. இது முதலாம் உயிர்த்தெழுதல்.
இவங்க ஆதாம் காலத்திலிருந்து இப்போது கூட மரிக்கிறவங்க இருக்கலாம்.
அப்ப இது உயிர் முதலாம் உயிர்த்தெழுதல் வருது.
ஏமா முதலாம் உயிர்த்தெழுதல் இது சபை எடுத்துக்கொள்ளப்பட்டது,
ம் ம் ம்.
புரியுதா? சபை எடுத்துக்கொள்ளப்படும் போது ஆவி ஆத்மா சரீரத்தில் பரிசுத்தமாக்கப்பட்டவங்க மட்டும்தான் உயிரோடு எழும்புவாங்க. மத்தவங்க தூங்க தான் செய்வாங்க.
ஆ,
கிறிஸ்தவங்களா இருந்தாலும் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் ஞானஸ்தானம் எடுத்திருந்தாலும் உயிரோடு எழும்ப மாட்டாங்க.
ம்
முதலாம் வரைக்கும் முதலாம் உயிர்த்தெழுதலில் எழும்புறவங்க தான் ஆயிரம் வருஷம் அரசாட்சியில் இருப்பாங்க. சரியா? அந்த ஆயிரம் வருடம் முடியும் வரையும் மரணமடைந்த மற்றவர்கள் உயிரடையவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவான் பரிசுத்தவானுமா இருக்கிறான். அவன் மேல் இரண்டாம் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை.
ம்.
சரியா? இது முதலாம் உயிர்த்தெழுதல். பிறகு இந்த முத்திரையை தரிக்காமலும் நாமத்தை தரிக்காமல் இருக்காம இருக்காங்களா வெளிப்படுத்த பதினத்துல அந்த உபத்திரவ கால பரிசுத்தவான்கள், உபத்திரவ கால பரிசுத்தவான்கள்.
பரிசுத்தவான்கள்.
எத்தனை ஆச்சு?
நாலாவது நாலாவது பகிரங்க வருகையில கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் எழும்புவார்கள்.
ஆ நாலாவது. அடுத்து எழுப்புவாங்க. அடுத்து என்னன்னு சொன்னாக்க பொதுவான உயிர்த்தெழுதல். உயிர்த்தெழுதல் உயிர்த்தெழுதல். சரியா?
உயிர்த்தெழுதல் இப்ப என்ன சொன்னீங்க?
ஒரு தலைப்பு சொன்னீங்க.
மரணம் அடைந்த அதாவது இரத்த சாட்சிகள் உபத்திரவ கால பரிசுத்தம்.
இது இருபது இருபது எத்தனாவது அதிகாரம்?
இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து கீழே மரணம் மரித்தோராகி சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன்.
இந்த பெரிய வெள்ளை சிங்காசனம் அது
ம் வெள்ளை அங்கி, வெள்ளை சிங்காசனத்தின்
ஆஹ் வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு,
மாதிரி
நியாயத்தீர்ப்பு.
லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்.
இதுதான் பொதுவான உயிர்த்தெழுதல்.
இதுதான் பொது. இதுல தான் பாவிகளும் பரிசுத்தவங்கள் எல்லாரும் உயிரோட எழும்புவாங்க. பாவிகள் மீன்ஸ் நரகத்துக்கு போறவங்க, அப்புறம் மட்டும் போறவங்க, இத முதல்ல போகாதவங்க இப்ப எழுப்புவாங்க. இது உயிர்த்தெழுதலின் படிகள். இதுல நாம எப்ப உயிர்த்தெழ எழும்போன்னு நீங்க தான் அறிஞ்சிக்க வேண்டியதுதான்.
இன்னொரு திறந்து
அதான் நீ கேட்கும் போது சொன்ன வசனத்தை கேட்கும் போது போது நீ எங்க எழுப்பான்னு தெரியணும்னா இப்ப வரைக்கும் தெரியாம எப்ப எழுப்போம் அப்படின்னு.
ஆவியார்.
லாக் பண்ணி வச்சுருக்கேன். உங்க காத்தாவது வருங்களா? நல்லா திறந்து
இப்ப நம்ம பேசுறது எல்லாமே போகுது.
இரண்டாம் மரணம்
ஆஹ் ரெண்டாம் மரணம் மீன்ஸ் நோ ரெண்டாம் மரணம் வந்து வெளிப்படுத்தல் இருபது கடைசி வசனம்.
அது கடைசியில. ஆ ஆமா, பதினாலு.
ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவனை அக்கனி கடலிலே தள்ளப்பட்டான். இது ரெண்டாம் மரணம். ரெண்டாம் மரணம்னாக்கா எல்லாத்தையும் சேர்த்து குப்பையில கொண்டு போடுவது.
வெளிப்படுத்து
ஆமா, அந்த
இருபத்தி ஒண்ணு
கடைசி பதினஞ்சு வசனம் அக்கனி கடல்ல.
அக்கினி கடல்ல அந்த சாத்தான், பாது, காந்தி கிறிஸ்து, தீர்க்க.
ஆ அதுக்கு முன்னே சாத்தான் நதிக்கு சொன்ன நேற்று சொன்ன இல்ல?
ஆமா ஆண்டி, அந்த கடல் அவங்க தள்ளப்பட்ட இடத்துல இவங்க.
ஆமா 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 ஆமா
பதினஞ்சா
இருபது பதினஞ்சு.
அப்புறம் காலையில நான் இதை இன்னொரு தடவை நல்லா படிச்சு நிறைய கொஸ்டின் கேட்டு உங்ககிட்ட கேட்கணும்னு எடுப்பேன்,
சரி
எடுத்து வச்சுக்கோங்க.
எடுத்து வைப்பேன், வருவீங்க அடுத்து வரப்போ.
சரி சரி சரி.
நிக்கோலாய் மதஸ்தர்னா யாரு? அவங்க கிரியைகள் என்ன?
நிக்கோலாய்னா யாருன்னா அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரத்துக்கு வா.
எதுல இருக்கு? இப்போ சொல்ல ஆறா?
அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரத்துல பந்தி விசாரிக்கிறாங்க. பத்து அப்போஸ்தலர் ஆறாம் ஆறாம் அதிகாரத்துல என்னன்னா
ம்.
ஆமா, அஞ்சு.
பந்தி விசாரணை நடக்குது.
ஆமா, அதுலதான் வர்றாங்க. என்ன நிக்கோலாவை,
அங்க ஆறு பேரை பந்தி விசாரிக்கிறாங்க. அதுல
நிக்கோலாவை. ம்
நிக்கோ
எதுல இருக்கு? எந்த வசனம் அது?
ஆறு ஆறு ஆறு
அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம். அப்ப யூதர்கள் வந்து எங்க விதவைகளுக்கு நீங்க நல்லா சோறு கொடுக்கல, குழம்பு.
கிரேக்க விதவைகள். ஆ.